அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய அன்பர்களுக்கும் சுத்த சன்மார்க்க மெய்யறிவாளர்களுக்கும் வள்ளலார்தாசனின் வணக்கம். இப்ப சுத்த சன்மார்க்கத்திலே வழிபாட்டு முறைகள், வழிபாடு என்ன என்பதை பற்றி தொடர்ந்து பார்த்து கொள்வோம். அந்த நிலையை பற்றி இன்றும் சிறிது சிந்திப்போம். அதாவது தீப பாவனையில் வழிபாடு செய்யுங்கள் என்று ஐயா நமக்கு தீபத்தை வைத்து காட்டியிருக்கிறார்கள். அதிலே தோத்திரம் செய்தல் எல்லாவற்றையும் இந்த தீப முன்னிலையில் இறைவன் இருப்பதாக பாவனை செய்து கொண்டு நாம் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதுதான் அதிலே உள்ள கருத்து. சமய வழிபாடுகளிலே பல பல தெய்வங்களை முன்னிறுத்தி வழிபாடு செய்தார்கள். இங்கு மெய்த்தெய்வமாகிய இந்த தெய்வம் என்பது இந்த தீப பாவனையில் தான் விளங்குகிறது. இந்த தீபம் எப்படி தீபம் விளக்காகவும் சுடராகவும் ஜோதியாகவும் விளங்குகிறதோ, அது நேற்றைய வழிபாட்டிலேயே சொன்னேன். இந்த உடம்பு விளக்கு, அதில் இந்த உடம்பினுடைய இயக்கம் சுடர், அந்த உடம்பினுடைய செயல்பாடுகள் ஜோதி. இதே போலதான் உலகெங்கிலும் உள்ள செயல்பாடுகளும் இதேதான். அந்த விளக்கு, சுடர், ஜோதி. ஆக அந்த வெப்பம், அந்த வெப்பம்தான் இருப்பு, அதுதான் அருள், அதனுடைய வெளிப்பாடு ஜோதி, அந்த வெப்பத்தினுடைய வெளிப்பாடு ஜோதி, அந்த ஜோதியினுடைய வெளிப்பாடு இயக்கம், செயல், பயன் எல்லாம். அதனால இத இந்த தீபத்தில் பாவனை செய்யுங்கள். இப்ப இந்த நம்முள்ளேயும் இந்த இயக்கம் இருக்கிறது அல்லவா? அதனால நம்முள்ளே இயக்கம் இருப்பதினாலே அந்த இயக்கம் இந்த தீப ரூபத்தில் இருக்கிறது, இந்த தீப பாவனையில் செயல்படுகிறது என்பதை கருத்திலே கொண்டு நமது உடம்பிலே ஆன்மா பீடமாக இருக்கின்ற அந்த சிறநடு பீடத்திற்கு கோபுர வாசல், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல்னு கூட பாட்டுல வருது, திருமந்திரத்துல வருது. அதனால அந்த சுழிமுனை புருவ மத்தியை ஒரு வாயிலாக நினைத்து அந்த ஆன்ம பீடத்திற்கு இந்த தீபத்தை இந்த புருவ மத்தியிலே நாம் நினைத்து இந்த தீபம் எப்படி செயல்படுகிறதோ அப்படி உள்ளிருக்கின்ற ஆன்மா செயல்படுகிறது என்பதை கருத்தில் ஏற்றி அந்த நினைவோடு நாம் இறைவனை சிந்திக்க வேண்டும். எப்படி எப்படியெல்லாம் இறைவன் செயல்படுகிறார் என்பதை ஒரு பாவனையாக, இந்த தீப பாவனையாக நம் உள்ளத்திலே இயங்குகிறது, உலகிலும் இயங்குகிறது. அது ஒரு பேர் இயக்கம், அது ஒரு உருவம் அல்ல. அருவமும் உருவமும் அருவுருவமுமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலைதான் இந்த விளக்கு. அதனாலதான் அந்த விளக்கு பாவனையில் விளக்கையே வழிபடுறது இல்லை, இந்த விளக்கை பாவனையாக நம்முள்ளே கொண்டு செல்லுதல். அப்படியே இருந்ததுன்னா அந்த பாவனையிலேயே அந்த அருள் ஜோதி நம்முள்ளே வந்து சேரும். அப்படி சேர்றதுக்கு உதவியாக இருப்பது, நம்மளை மேலேற்றுவது, நம்மை மேலேற்றுவது அந்த ஜீவகாருண்யம், உயிர்களுக்கு இன்பம் செய்தல், உயிர் நலம் பரவுதல். அந்த உயிர் நலம் பரவுதல் ஒன்றுதான் நம்மை ஆன்ம பீடத்திலே அந்த ஒளியை கொண்டு வந்து சேர்க்கும் என்று ஐயா கூறுகிறார். என்ன இந்த மத சமயங்கள்ல வச்சிருந்த எதுவும் ஏற்றி விடல, இந்த தயவு ஒன்றுதான் ஏற்றியது என்று சொல்றார். அந்த தயவு வருவதற்கு காரணமாக இருக்க வேண்டியது ஒருமை. ஒருமைனா எல்லாம் ஒன்று என்ற அந்த நிலை வேண்டும். அந்த ஒருமை வந்தால்தான் உரிமை வரும். அந்த உரிமையின் காரணமாகத்தான் அந்த தயவு அழுத்தம் பெறும், நிறைவு பெறும். அந்த ஒருமையிலே இருந்து வருகின்ற அந்த உரிமை, உரிமையோடு கூடிய தயவு, நம் உரிமையுடைய உறவு அது, இந்த உயிர் நமக்கு உரிமை உடையது என்று ஒவ்வொரு உயிரையும் போற்றவும், அதற்கு இன்பம் செய்யவும், துன்பம் செய்யாது இருக்கவும், இந்த தீப பாவனையில் ஒவ்வொரு உயிரும் இலங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நினைவிலே கொண்டு ஏற்றுதல் சன்மார்க்க வழிபாடு. அதுதான். அதனால நாம் எப்பொழுதும் சிந்திக்கும் பொழுது இந்த தீப பாவனையில் இறைவன் எங்கும் இயங்கிக் கொண்டிருக்கிறார், அது நீக்கமற எங்கும் நிறைந்திருக்கிறது. இந்த ஒளி ஒன்றுதான் அண்டாண்டங்களிலும் எங்கும் எல்லா உயிர்களிலும் நிறைந்து விளங்கிக் கொண்டிருப்பது. எனவே அதை கருத்தில் கொண்டு நாம் ஒவ்வொன்றையும் பார்க்க வேண்டும். நாம் எல்லோரும் ஒன்று என்ற அந்த உரிமையோடு மற்ற உயிர்களுக்கு இடையூறு இல்லாமல் அவைகளுக்கு உறவாக இன்பம் செய்து வாழுதலே அந்த மென்தவம். மென்தவம் அதுதான் அந்த நோவாத நோன்பு, நோவாத நோன்பரை போல் நோற்றவரும் என்று சொல்கிறார். அதுதான் இந்த சாகாவரமாகிய பெரும் சித்திக்கு நம்மை அழைத்து செல்லும். எனவே இது போன்ற வழிபாட்டு முறைகளை நாம் வகுத்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் சிந்தித்து நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைய வேண்டும், நிறைய வேண்டும். இதுதான் அந்த வழிமுறை ஐயா சொன்னது. அதனால அந்த வழியிலே நாம் வழிபாட்டை வகுத்து கொண்டு இந்த ஆன்ம நேயம், ஆன்ம நேயம், ஜீவ நேயம், இந்த ஆன்ம நேயம், மனித நேயம் இவைகளிலே நாம் பயணிக்க வேண்டும். அதுதான் வள்ளலார் காட்டுகின்ற வழிபாட்டு நெறி என்பதை மனதில் கொள்ள வேண்டுமாக, வழங்கிக் கொள்ளுவோமாக. நாம் கொண்டு எல்லோரும் மேன்மை அடைய.